ஹாய் மக்களே, பெரும்பாலும் நம்ம வந்து அயர்ன்பாக்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதுவே அதிகமாக கரண்ட் கன்சூம்ஸ் பண்ணுது கன்சியூம் பண்ணுது இப்படி தான் சொதப்பேன் கன்சியூம் பண்ணுது அப்படின்றது நிறைய பேருக்கு பயம் இருக்கும். நிறைய பேர் வீடுகளில் ஆக்சுவலாக ஏசி, ஃப்ரிட்ஜு அப்படி யூஸ் பண்ணுறவங்க வீட்டிலலாம் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. பட் நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து இந்த மாதிரி அயர்ன்பாக்ஸ் யூஸ் பண்ணும்போது கரண்ட் பில் ஏறுது அப்படின்னு ஃபீல் பண்ணுறது உண்டு. அதாவது நிறைய மெம்பர்ஸ் இருக்கும்போது நிறைய அயன் பண்ணும்போது. பட் நீங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு ஆள் தான், ரெண்டு ஆள் தான், டெய்லி ஒரு ஷர்ட் ரெண்டு ஷர்ட் தான் அயன் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் இந்த டெக்னிக் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஸ், நீ தான் ட்ரை பண்ணேன், ஒர்க் அவுட் ஆச்சு, அதான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். யார் காரி துப்பிடாதீங்க. எஸ், நீங்கள் அயர்ன்பாக்ஸ் ஆன் பண்ணிவிட்டு உங்கள் ஷர்ட் அயன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, கரெக்டாக ஷர்ட் அயன் பண்ணி முடிச்சதுமே அயர்ன்பாக்ஸ் ஆஃப் பண்ணிடுங்க. அது ஆல்ரெடி சூடாக தான் இருக்கும். அப்படியே உங்கள் பேண்ட்டையும் அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னா பேண்ட்டும் அயன் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா. ஸோ ஆஃப் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கரண்ட் சார்ஜ் ஆகாது, அயர்ன்பாக்ஸ் ஆல்ரெடி சூடாக தான் இருக்கும், பேண்ட்டும் அயன் பண்ண போகிறீங்க. That's all. So உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, ஓகே, உங்களை மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷன் நாலு பேர் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் அவங்க வீட்டில் கரண்ட்டை மிச்சப்படுத்துனாங்க அப்படின்னா கரண்ட் பில் கம்மியாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்களும் நல்லா இருக்கட்டுமே. நன்றி. பட் சீரியஸாக உண்மையாலேயே ஒர்த்தான விஷயந்தாங்க, காமெடியாக இருந்தாலும்.
हुकुम टाइगर का हुकुम.